இறை இயேசுவின் அன்பு சகோதரமே, ஆகஸ்ட் மாதம் 3ஆம் நாள் இன்று இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியாரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் அனாக்னி நகர் புனித பேதுரு என்பவரை நினைவு கூறுகின்றோம். யார் இந்த பேதுரு? அப்படி என்னதான் செய்துவிட்டார் தனது வாழ்க்கையில்? வாருங்கள் பார்ப்போம். இவர் இத்தாலியில் உள்ள சலர்னோ என்ற நகரில் பிறந்தவர். சிறு வயதிலேயே இறைவன் மீது மிகுந்த பற்று கொண்ட இவர் வளர்ந்து பெரியவரானபோது புனித பெனடிக்ட் சபையில் சேர்ந்து துறவியானார். இவரிடமிருந்த ஞானத்தையும் அறிவாற்றலையும் திறமையையும் கண்டு வியந்து போன திருத்தந்தை ஏழாம் கிரகோரி இவரை அனாக்னி என்ற நகரின் ஆயராக திருநிலைப்படுத்தினார். இவர் ஆயராக உயர்ந்த பிறகு தன் மறை மாவட்டத்தில் இருந்த மக்களுடைய ஆன்மீக வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை கொண்டு வந்தார். அவர்களுக்கென பெருங்கோயில் ஒன்றையும் கட்டித்தந்தார். இப்படி மிக சிறப்பான பணிகளை செய்து வந்த இவரை இரண்டாம் அர்பன் என்ற திருத்தந்தை தன்னுடைய பிரதிநிதியாக ஏற்படுத்தினார். இவருடைய காலத்தில் புனித நாடுகளுக்கு ஆபத்து வந்தபோது அவற்றை எப்படி பாதுகாக்கலாம் என்பதற்கு இவர் நல்ல முறையில் ஆலோசனைகளை வழங்கினார். இவ்வாறு மக்களுடைய ஆன்மீக வாழ்வில் மிக பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி நல்ல ஆலோசகராக செயல்பட்டு வந்த இவர் 1109ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு இரண்டாம் பாஸ்கல் என்ற திருத்தந்தை இவர் இறந்த 4ஆம் ஆண்டிலேயே புனிதர் பட்டம் வழங்கினார். இவ்வாறு ஞானத்தோடும் அறிவாற்றலோடும் மிக சிறந்த திறமையோடும் திருச்சபையை பல பிரச்சனைகளில் இருந்து மீட்டெடுக்க பெரிதும் உதவியாயிருந்த இம்மாபெரும் புனிதரை கொண்டாடும் நாம் நமது வாழ்வில் ஞானத்தோடும் அறிவோடும் செயல்பட இப்புனிதரின் பரிந்துரை ஜெபத்தை நாடி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் மீண்டும் நாளை ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் என்றும் நம்மோடு.